மகர் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை என்பது தனக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையாக தான் வாழ்ந்திருக்காங்க இந்த மகர் ராசினுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவுமே சின்ன வயசுலேந்து இவர்களுக்கு கிடைச்சதே கிடையாது இவர்கள் அப்பா அம்மா இல்லை இவங்களுடைய கூட இருக்கக்கூடிய நபர்கள் நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்கள்னு யாருமே இவர்கள் மேல அதிகமா பாசம் வச்சதும் கிடையாது இவர்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டா அதை நிறைவேற்றி கொடுப்பதும் கிடையாது தனக்கு என்ன வேணும் தனக்கு என்ன தேவை அப்படின்றது மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய எல்லோருடைய எண்ணங்களாக இருக்கும் அப்படிப்பட்ட இனங்கள்ல தான் இந்த மகர ராசிக்காரர்கள் சிக்கிக்கிட்டு ரொம்பவே வேதனைப்படுறதும் கஷ்டப்படுறதும் நடந்துகிட்டே இருக்கு மித்தம் நடக்க தான் செய்யுது இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் மேல அன்பு பாசம்னு யாருமே காமிக்கிற திடீர்னு ஒரு நாள் ஒருத்தவங்க வந்தாங்க பயங்கரமா அன்பு காமிச்சாங்க பாசம் காமிச்சாங்க இவங்க இல்லைன்னா தான் உயிரே இல்லை அப்படின்ற அளவுக்கு மகர ராசியினுடைய வாழ்க்கையா போயிடுச்சு அது ஒரு சிறந்த நட்பாக இருக்கலாம் இல்ல ஒரு காதலனாக இருக்கலாம் இல்ல ஒரு காதலியா கூட இருக்கலாம் ஒரு அன்பு கிடைக்கவே கிடைக்காது எனக்கு என் மேலே அன்பு யாருமே காமிக்க மாட்டாங்க எனக்குன்னு எந்த ஒரு நபரும் இருக்க மாட்டாங்க நான் கஷ்டப்பட்டா அவங்களுக்கு என்ன க பிரச்சனைன்ற மாதிரி தான் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் எனக்குன்னு யாரும் இல்லைன்றத நீங்கள் எவ்வளவோ நாட்கள் நினைச்சி வர்த்தப்பட்டிருக்கீங்களே அப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய இந்த குறுகிய காலத்துல மகர்ராசனுடைய ராசனுடைய வாழ்க்கையில நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு உங்க மேலே அன்பு வைக்க ஆரம்பிப்பாங்க முக்கியமாக சொல்ல உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி கஷ்டங்கள் வந்தாலும் சரி உங்களை விட்டுக் கொடுக்காத நபராகவும் இருப்பாங்க முக்கியமா இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே இவர்கள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்றாங்க ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ற போது எல்லோருமே இவர்களை அந்த இடத்துல விட்டு கொடுத்துருவாங்க இவர்கள் மேல யாருக்குமே நம்பிக்கை பெருசா இருக்கவே இருக்காது மகராசிக்காரர்களுக்கு இதுவும் பெரிய நல்ல கஷ்டம் தான் ஒருத்தவங்க தப்பே பண்ணாம தண்டனை அனுப்பிக்கிறாங்க யாருமே தன்னை நம்ப அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே அது மனசுல உள்ள வேதனைகளை தான் கொடுக்கும் யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது ஏன்னா அவங்க நம்ப எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை நான் வந்து அப்படி போயிருவேன்னு சொல்லவே முடியாது மனசுக்குள்ள தெரியும் அந்த கஷ்டம் வெளிப்படையில பேசும்போது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க முக்கியமா இன்னைக்கு வரைக்கும் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மனசுக்குள்ளதான் கஷ்டங்களை வச்சிருக்காங்களே தவிர இவங்க கிட்ட அவங்க கிட்டன்னு இவங்களுடைய கஷ்டங்களை ஒருத்தருக்கிட்ட கூட சொல்லவே மாட்டாங்க ஆயிரம் கஷ்டங்கள் உள்ள இருந்தாலும் அதை அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க வெளியே பேசும்போது ரொம்ப அப்படி சொல்றேன்னா கோமாளி மாதிரியும் மத்தவங்களை கிண்டல் பண்ற மாதிரியும் ஒரு ஜாலியா இருக்காங்க இவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போல அப்படின்ற மாதிரி தான் எல்லாட்டுமே இந்த மகர ராசிக்காரர்கள் பேசுவார்களே தவிர தன்னுடைய மனசுல அப்படி கஷ்டம் இருக்கு இப்படி கஷ்டம் இருக்குன்னு அதை வெளிப்படுத்த கூட மாட்டாங்க நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க திடீர்னு எப்படி சொல்றதுன்னா என்னுடைய வாழ்க்கையில் இப்ப தான் இந்த பிரச்சனை இருந்துச்சு ஆனால் இப்ப பாரு எப்படி சந்தோஷமா திருவார்கு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க ஆனா உண்மை என்னன்னா என்னுடைய மனசுக்குள்ள கஷ்டங்கள் இருக்கும் ஆனா வெளியே முடியாது படிக்க தெரியாது அது மட்டும் இல்லங்க மகராசியுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே காதல் தோல்வி அதுதான் அந்த ஒரு அன்புன்னு சொன்னோம் பாத்தீங்களா அப்படிப்பட்ட அன்பு கிடைச்சு இழந்துட்டு இப்போ வரைக்கும் வாழ்க்கை பிடிக்காம இருக்கிறாங்க முக்கியமா இவங்க சில தப்புகளும் பண்ணிட்டாங்கன்னு தாங்க சொன்னோம் மகராசிக்கார்கள் தனக்கு பிடிச்சவங்க தன்னை விட்டு போறாங்க அப்படின்றத ஏத்துக்க முடியாம அவர்களிடம் கோவப்பட்டு பேசுறது தகாத வார்த்தைகளால பேசுறது சில தவறுகளை இது மாதிரி பண்ணிதான் இருக்காங்க இல்லைன்னு சொல்ல முடியாது ஏன்னா உங்களுக்கு பிடிச்சவங்க மகர் ராசிக்காரர்களுக்கு பிடிச்சவங்க இல்லை இவங்க இனிமே நம்மளுடைய வாழ்க்கையில இல்லை அப்படின்றத ஏத்துக்க முடியாம சில தவறுகளை இவர்கள் செஞ்சிருக்காங்க அது மட்டும் இல்லைங்க அவர்கள் இல்லைன்ற அந்த நேரத்துல அவருடைய உயிரையே மாய்த்திருக்கலாம் அளவுக்கும் இவர்கள் தொழிஞ்ச ஒரு நபராக தான் இருந்திருக்காங்க அப்படிப்பட்ட செயலியும் செஞ்சும் இருக்காங்க இந்த மகர் இப்படிப்பட்ட சின்ன சின்ன தவறுகள் தன்னுடைய வாழ்க்கையில அவங்க இல்லைன்றதுக்காக இப்படிப்பட்ட முடிவுகள் எடுத்த இவங்களே சரி நீ ஏன் கூட வாழினாலும் எங்க இருந்தாலும் நீ சந்தோஷமா இருக்கணும்ன்ற ஒரு மனசுக்குள்ள ஆசைகளையும் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களும் இவர்கள் தாங்க இப்ப வரைக்கும் மகராசினுடைய வாழ்க்கையில பெருசா எந்த ஒரு இடத்துலையும் அன்பும் கிடைச்சது இல்லை பாசமும் கிடைச்சதில்லை யாருக்கிட்ட உதவி இல்லை எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் யார்கிட்ட இருந்து எதுவுமே கிடைச்சது கிடையாது தனிமையாகவும் ஒரு ஒரு அனதை போலையும் வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லுங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மாறக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது இந்த மகர் ராசினுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க மகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் என்பது இல்லாமல் ஓய்ந்து சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் மட்டுமே மிச்சம் இருக்கப் போகுது எந்த அளவுக்கு இந்த மகராசியுடைய வாழ்க்கை மாறுது எப்படிப்பட்ட வாழ்க்கையில வாழப்போறார்கள் என்பதை பற்றி தனத்திலவாக பார்க்குமா அதற்கு முன்னாடி மறக்காம நம்ம சொல்ல சித்திரம் பண்ணிக்கோங்க முதல் விஷயம் மகராசியுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல செல்வ பிரச்சனை என்பது இல்லாமல் தீர ஆரம்பிக்கோங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை செல்வ கஷ்டம் செல்வ பிரச்சனைகள் என்பது ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு முக்கியமா சொல்ல போனா நீங்க நம்பின சில கிட்ட உங்களுடைய பணத்தை வச்சிருக்க சொல்லியும் கடனாகவும் கொடுத்துருந்தீங்க அவர்கிட்ட போயிட்டு பணத்தை திருப்பி கேட்டா அவங்க மூஞ்சு லட்சம் மாதிரி பேசுறது மட்டும் இல்லாம உங்ககிட்ட நான் பணமே வாங்கன்றதும் சொல்லுவாங்க ஒரு சில நபர்கள்லாம் ஒரு சில நபர்கள் உன் பணத்தை கொடுத்துட்டேன் நினைத்துக்கிட்டு ஓடவா போறேன் தானே போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா நீங்க ஒவ்வொரு முறை கேட்கும் போது இதா இன்னைக்கு அனுப்பிடுறேன்ப்பா நாளைக்கு அனுப்பிடுறேன்ப்பா இந்த நாளைக்குறேன் இந்த இப்ப அனுப்பிடுறேன் இப்ப அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போது கேட்டாலும் அப்ப தர இப்ப தரேன்னு சொல்லுவாங்களே தவிர கிடைச்ச வரைக்கும் தந்தப்படா இருக்காது கடைசியில நீங்க எழுமா செய்வீங்க போடா என்னமோ வச்சுட்டு போ மாறி மாறி கேட்கறதுக்கு எனக்கே கூச்சமா இருக்கு ஆனா உனக்கு கூச்சமா இல்லையா அப்படின்ற மாதிரி இவருடைய மனசுல தோண்டிடுங்க தன்னுடைய பணமா இருக்கலாம் பணம் ஒருத்தவங்களுக்கு கஷ்டம்னு கொடுத்துட்டாங்க அந்த பணத்தை ஒரு சில மனங்களை கேட்க முடியும் எப்ப பார்த்தாலுமா கேட்டு இருக்க முடியும் அப்படி கேட்டா அது தனக்கு ஒரு ஒரு விதமான ஒரு மாதிரி இவங்களுக்கு காயத்தை கொடுக்கும் கஷ்டத்தை கொடுக்கும் எப்படிடா மாறி மாறி இப்ப கேட்கறது அப்படின்ற மாதிரி இவங்களை கேட்டாம கடைசியில விட்டுருவாங்க இப்படி பணத்தை நிறைய இடங்கள்ல இழந்திருக்கீங்க அந்த பணமும் திரும்பி வராம சில பிரச்சனைகளால நிறையவே கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிப்பட்ட செல்வ பிரச்சனைகள் தீரக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும் இதற்கு முன்பு வரைக்கும் செல்வத்தினுடைய கஷ்டங்கள் பெருசு அவங்களுடைய வாழ்க்கையில இருந்துச்சு இல்லை ஆனா இனி சரியான முடிவுகள் எடுப்பது மூலியமா சரியான விஷயங்கள் செய்வது மூலியமா செல்வ கஷ்டத்தை நீங்க அடியோடு உங்களுடைய வாழ்க்கையிலிருந்தே கேட்க முடியும் அது மட்டும் இல்லைங்க மகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய குறுகி காலங்கள்ல ரொம்ப அதிக நாள் இல்லைங்க இன்னும் ஒண்ணு ரெண்டு மாசத்துக்குள்ளேயே நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க அல்லது இப்ப கூட உங்களுடைய வாழ்க்கையில வீடு கட்டுவதற்கான சரியான நேரங்களாக இருப்பதால நீங்க இப்ப தொடங்கினா கூட சில மாதங்கள்ல சில நாட்கள் தொடங்கினா கூட நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வீடை கட்டி படிப்பீங்க பண கஷ்டம் வந்துருமோன்ற ஒரு பயம் இருக்கும் ஏன்னா வீடு தொடங்காலே எல்லாத்துக்கும் பயம் இப்போ ஒருத்தங்க வீடு ஒரு எட்டு லட்சத்துக்கு பத்து லட்சம் இல்ல லட்சம் இருபது லட்சம் அப்படின்னு தொடங்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க முடிக்கல நினைப்பாங்க ஆனா அதை விட ஒரு அஞ்சாறு லட்சம் ஆகி பெறும் அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கலாம் ஆனா அதுல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தாங்க இருக்கு இவர்கள் எப்போதுமே செல்வம் வச்சிருக்காங்க அப்படின்னா அதை வச்சு சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்க இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து செய்வாங்க சேர்த்து வச்சிருக்கிறதுல சந்தோஷமா சாப்பிடணும் இல்லப்பா அப்படின்ற மாதிரி எப்பயாவது வெளியே சாப்பிடுவாங்க அப்படி சாப்பிடும் போதும் சரி இல்ல வெளியே எங்கயாச்சும் போனாலும் சரி இல்ல கூட நண்பர்கள் இருந்தாலும் சரி என்னவாக இருந்தாலும் சரிங்க பணத்தை தண்ணி போல செலவு பண்ணிடுவாங்க இதுவருடைய மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் வச்சுக்கலாம் இன்னும் பணத்தை சேர்த்து வைக்க நினைக்காங்க ஆனா சில நேரங்கள் வெளியே போகும்போது சாப்பிடலாம் நினைக்கும் எல்லாம் பணத்தை பயங்கரமா செலவு பண்ணுவாங்க ஒரு வேலைக்காக ஒரு நேரத்து சாப்பாடுக்காக இவங்க இரநூறுவா முந்நூறு ரூபா நானூறு ரூபா அதுக்கு மேலேயும் இவர்கள் செலவு பண்ணிருந்தாங்க தனக்கு மட்டும்துற போது கம்மி தான் ஆனா எல்லோருக்கும் அப்படின்ற போது அதிகமாகுது இப்படியே வாழ்க்கையில நிறைய செலவுகளையும் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க உங்களுடைய செலவுகள் அனைத்தையுமே குறைத்து கொண்டு மாற்றத்தை பார்க்கக்கூடியதாக இனி வரக்கூடிய காலத்துல இருக்கும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு ப்ரொமோஷனும் கிடைக்க போகுதுங்க நீங்க பல நாட்களாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஆனா ரொம்ப நாட்களாகவே தள்ளி போய்கிட்டு இருந்திருக்கும் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது வேற ஒருத்தவங்க கட்டி பறிச்சிட்டு போய்கிட்டே இருந்திருப்பாங்க அப்படிப்பட்ட இடத்துல நீங்க இருக்கிறீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் உங்களிடம் வந்து சேரும் நீங்க ப்ரொமோஷனோடு சேர்த்து சம்பள உயர்வையும் எதிர்பார்க்கலாம் ஏன்னா அப்படிப்பட்ட நிகழ்வுகள் தான் நீ வரக்கூடிய காலங்கள்ல நடக்க போகுது மகர் ராசிக்காரர்களுக்கு மகர் ராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நேரத்தில் இல்லைங்க சின்ன வயசுல இருந்தே ஒரு கனவு கட்டுறாங்க அப்படின்னா அது தொழில் எப்படியாச்சும் ஒரு தொடங்கும் ஒரு சின்னதா ஏதாவது ஒரு தொழில் ஒரு ட்ரெஸ் ஒரு ட்ரெஸ் கடையோ ஒரு நகை கடையோ அப்படி இல்லைன்னா ஒரு ஹோட்டலோ ஒரு சின்னதா ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரியோ ஏதாச்சும் ஒரு சின்ன தொழில் எதுவும் ஒன்னு ஒரு டிரான்ஸ்பிசினஸ் ஆக இருந்தாலும் சரி ஏதாச்சும் ஒரு சின்ன தொழிலை தொடங்கணும் அது தொடங்கித்தா கண்டிப்பா என்னுடைய பிள்ளைகளையும் சரி எனக்கு வாழ்க்கையில வரக்கூடிய வாழ்க்கையிலும் சரி கரெக்டான ஒரு வாழ்க்கையாக அமைச்சுக்க முடியுன்ற ஒரு எண்ணம் இவங்க இப்போ இப்ப நினைக்கலங்க இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பத்து பன்னெண்டு வயசுலயே நினைச்சுட்டாங்க அந்த வயசுலயே தொழில் தொழில் தொழில்ன்ற ஒரு எண்ணம் இவருடைய மனசுல ஊர்ந்துருச்சுன்னு தான் சொல்லணும் அப்படிப்பட்ட தொழில் தொடங்குவதற்கான எண்ணங்கள் இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இல்லாமலே போச்சுங்க பல நாட்கள் கனவு இருக்காங்க தொழில் தொடங்குன்றதுக்காக ஆனா அதை தொடங்க நினைக்கும் போது சில கஷ்டங்கள் வந்துடும் அப்படின்னா அதற்கான சரியான அந்த மூலக்கூறுகள் எல்லாத்தையுமே சரியா செஞ்சு முடிக்க முடியாம ஒரு நாளை அதை முழுவதுமாக முடிக்க முடியாமலே இருந்துச்சு இதற்கு தீர்வு கிடைக்காதான் நீங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல ஆனா இனி வரக்கூடிய குறுகி காலத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொழில் தொடங்குவதற்கான சரியான நேரங்கள் ஆகாமையும் தொழில தொடங்கிய சில நாட்களிலேயே பயங்கரமான முன்னேற்றத்தையும் பார்ப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்குமே ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட்கள் ஒரு சில இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில நிறைய நபர்கள் இந்த ஸ்டாக் போன்ற விஷயங்களையும் சரி இன்வெஸ்ட்மெண்ட்கள் நிறைய பண்ணுறீங்க அது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தோல்விகளையும் கொடுக்குறதற்கான வாய்ப்புகள் இருக்குது சில நாட்களில் நீங்கள் நிறைய பணத்தை இழந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் இந்த காலகட்டங்கள் நீங்கள் அதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது நீங்கள் இன்றைக்கி இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சி நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த பண்ண போய் மகர ராசிக்காரர்களுக்கு அது பெருசாக நஷ்டத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும் அதை தவிர்த்துப்பது நல்லதாகவே இருக்கும் நீங்கள் முதலீடு செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா எப்போதுமே விலை கொதியாது விலை அதிகரிக்கக்கூடிய சில விஷயங்கள்ல முதலீடு செய்யலாம் தவறுகள் கிடையாது ஏன்னா நிறைய நபர்கள் செய்யக்கூடிய தவறு இதுதான் அதை திருத்திக்கிட்டீங்கன்னா சரியானதாக இருக்கும் மகர ராசினுடைய வீட்டுல எப்போதுமே சண்டைகளும் சச்சரங்களும் இருந்துகிட்டே இருக்கும் இவர்கள் சண்டை போட மாட்டாங்க ஆனா இவருடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய அப்பா அம்மா இல்ல இவங்க ரெண்டு பேரும் அதாவது இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க அப்பா அம்மா கூட சண்டை போடுற நிகழ்வுகள் அப்படி இல்லைன்னா இவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில இருக்கக்கூடிய சண்டைகள் நிச்சயம் இருந்துரும் இல்ல சகோதர சகோதர சண்டைகள் ஏதாச்சும் ஒரு சண்டைகள் என்பது வீட்டுல நடந்துகிட்டே இருக்கும் இப்போ வரைக்கும் அதற்கான தீர்வுகளும் முழுவதுமாக கிடைக்கும் உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற மாதிரி புரிதல்கள் ஏற்பட்டு எந்த ஒரு தவறான விஷயங்களையும் செய்யாம உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே பெருசா எந்த ஒரு இடத்துலயுமே அதிர்ஷ்டத்தை பார்த்துருக்க மாட்டீங்க நீங்க ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணீங்கனாலும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த செஞ்சாலும் அதுல உங்களுக்கு தோல்விகளை தான் கிடைச்சுல கண்டிருப்பீங்க அப்படிப்பட்ட தோல்விகளும் சரி உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தையும் சரி நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் இருக்கும் ராசினுடைய வாழ்க்கையில நிலையான விஷயங்கள்னு நிறைய ஆசைப்பட்டிருக்காங்க ஆனா எதுவுமே இவர்களுடைய வாழ்க்கையில நிலையாக இருந்ததே கிடையாது அதுல எல்லாத்தையுமே இவர்களுக்கு ஏமாற்றமும் தோல்வியிலும் கிடைச்சிச்சு அப்படிப்பட்ட ஏமாற்றங்களிலிருந்து வெளியே வந்து தோல்வியிலிருந்து மீண்டு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான கால கா நேர காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது இதுக்கு முன்பு வரைக்கும் நீங்க பயந்த விஷயங்கள் எல்லாமே மகராசிக்காரர்களில் நடக்கும் காதல் தோல்வியில நீங்க பயங்கரமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க முக்கியமா சில மாதங்களாகவே இந்த காதல் தோல்வி காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால நிம்மதி இழந்து தூக்கத்தை இழந்து வாழ்க்கையில நீங்க சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னுதான் சொல்லுவோம் இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு இந்த ஒரு காதல் தோல்வியினால சந்தோஷம் அப்படின்னா என்னன்னு கேட்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களை இனி வரக்கூடிய காலங்கள நீங்க பாப்பீங்க முக்கியமா யார உங்களுடைய வாழ்க்கையில இழந்துட்டோன்னு நினைச்சு நீங்க வருத்தப்பட்டு எதுநாள் வரைக்கும் கண்ணீர் விட்டு ஆளுங்களோ அவர்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய நிலைகள் என்பது உண்டாகும் அப்படி இல்லை அவங்களுக்கு திருமணமே ஆயிடுச்சு அப்படின்னாலும் அவர்களை பார்த்து பேசுவதற்கான வாய்ப்பு உங்களுடைய மனசுக்குள்ள யாரை விரும்புறீங்களோ அவங்க கூட என்னைக்காச்சும் மறுபடியும் பேசணும் பார்த்து பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சுல்ல அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகும் இதற்கு முன்பு நடந்துச்சோ நடக்கலையோ ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பா நீங்க விரும்பின